வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல்ல வந்து ஒரு ஜேசிபி த்ரீ வண்டி அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனல்ல வந்து இன்னைக்குதான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க வேலைக்கான ஒரு அழுத்தலுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி எக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க இன்சூரன்ஸு டேக்ஸ் எல்லாமே ஆர்சி புக் கரண்டில் வச்சுருக்காங்க ஒரே ஒரு ஓனரில் கைப்பட ஓடிய வண்டிங்க இரண்டாயிரத்தி ஐநூறு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திக்கிறாங்க ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸ் இந்த வண்டி இவ்வளோதான் உபயோகப்படுத்துனால வண்டி வந்து பக்காவான ஜெனினுட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரௌகன் ஆயில் சர்வீஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க டைமிங்க்கு ஆயில் ஆள் ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டு வந்தாவே இன்ஜின்க்கு கிரவுன்னு லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு தேய்மானம் குறைவாகின்னு நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பல் இருக்கக்கூடிய ஃபில்டர் வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சொக்கம் இருந்ததுனா ஃபில்டர் மாற்றிட்டீங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேட் நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கனாவே இன்னர் திருட்டு அவுட் திருட்டு இரண்டுமே ஆகாமல் சேஃபாக இருங்க இன்னர் அவுட்ரு இரண்டுமே ஜாமாயிருச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க வண்டியில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான ஜெனியுட்டியான இருந்துட்டு இருந்துட்டுருக்குதுங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோட இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருந்துருக்குதுங்க எல்லா வியூவுமே தெளிவாக தெரிய மாதிரி வியூ பண்ணியிருக்கேன் முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டியை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள் நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எவோர்ட்டில் இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்கள் வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துட்லாங்க இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் கார் நிரல் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில்தான் ஒரு ஜேசிபி வண்டிக்கார்ட்ட இருக்குதுங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிடுறீங்கன்னாவே இன்னர் திருட்டு அவுட் திருட்டு இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாம் ஆகிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா பிரேக்கர் பக்கெட்டும் சேர்த்தி கொடுத்துட்றாங்க இந்த வண்டி வண்டி கூட பார்த்தீங்கன்னா பக்கெட்டு பிராக்கர் பக்கெட் எல்லாமே சேர்த்தி இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு லட்சம் தான் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நிரல் சென்று பேசும்போது அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டிக்காரோட இருக்குதுங்க தேவைப்படும் கார் இந்த ஜேசிபி த்ரீ டி எக்ஸ் வண்டியை வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேரலை மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்